சமையல்லாம் ஒரு கலை, அதெல்லாம் வந்து எல்லாருக்கும் வராது, அது ரொம்ப கஷ்டம் அப்படின்னு சொல்கிறாங்க கிட்ட சொல்லுங்கள். சமையலில் ஒரு மேட்டரே கிடையாது, ரொம்ப ஈஸி அப்படின்ட்டு நிறைய பேர் சொல்லுவாங்க. புளிக்குழம்புனா அப்படி இருக்கும் இப்படி இருக்கும், அது கஷ்டம் இது கஷ்டம், எல்லாத்துக்கும் ஒரு பேஸ் இருக்குங்க. ஸோ அதை மட்டும் நம்ம பிடிச்சிட்டோம்னா சமையல் பண்ணுறது ரொம்ப ஈஸி. டோட்டலாக பார்த்தீங்கன்னா நாலு வெரைட்டி தான். ஃபஸ்ட்டு வந்து பொரியல். எல்லா பொரியலுக்கும் பேஸ் பார்த்தீங்கன்னா எண்ணெய் ஊற்றி கடுகு, கடலப்பருப்பு, அப்புறம் கருவேப்பிலை, வரமிளகெல்லாம் போட்டு தாளிச்சு விட்டுட்டு வெங்காயம் கொஞ்சமாக போட்டு என்ன காய் வந்து பொரியல் வேணுமோ அதை போட்டு மஞ்சள் சாம்பார் தூள் போட்டால் பொரியல் ஃபினிஷ்டுங்க. வேணும்னா தேங்காய் தூள் ஃபைனலாக ஆட் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா சாம்பார். சாம்பார் ரிலேட்டட்னா பார்த்தீங்கன்னா பச்சை பயிறு, தட்டைப்பயிறு எல்லாத்துக்குமே கிட்டத்தட்ட சேம் தான். என்ன பருப்போ அதோட பார்த்தீங்கன்னா ரெண்டோ மூணோ தக்காளி, ஒரு மூணு பல்லு பூண்டு போட்டு நல்லா ஒரு அஞ்சு விசில் விட்டு இறக்கிட்டு இன்னொரு சட்டியில் தாளிப்பு கொடுத்துட்டு என்ன காய் வேணுமோ அதே போட்டு வணக்கிட்டு இந்த பருப்பை போட்டு நம்ம சாம்பார் தூள்லாம் போட்டால் அது பார்த்தீங்கன்னா ரெடி. எல்லா காய்க்கும் அதே தான். தென் தேர்டு பார்த்தீங்கன்னா அரைச்சி வைக்கிற குழம்பு. அதிலே ரெண்டு மாடல் இருக்குது. ஃபஸ்ட் மாடல்னா தேங்காய் சோம்பை மட்டும் அரைச்சி தக்காளி வெங்காயம்லாம் வதக்கி ஆட் பண்ணிக்கலாம். இன்னொன்று என்னென்னா வெங்காயம், தக்காளி, தேங்காய், பூண்டு எல்லாமே வதக்கி அரைச்சி அதை வந்து தாளிச்சு ஊற்றினா வந்து அது ஒரு விதமான அரைச்சி வைக்கிற குழம்பு ரெடி. புளிக்குழம்புல கிட்டத்தட்ட சேம் தான். இதிலே புளி ஆட் பண்ணால் பார்த்தீங்கன்னா புளிக்குழம்பு. இது தாங்க சமையல். பிடிச்சா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. விளாக்ல பார்க்கலாம். டேட்டா.